ஓம் சக்தி. என்னோட பெயர் செல்வகுமார். நான் வந்து தஞ்சாவூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே இருக்கிற கிராமத்துலேருந்து வந்திருக்கேன். எங்கள் அம்மாவுக்கு தொண்டு செய்கிறது 1992லேருந்து இங்கே இந்த தொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சித்ரா பௌர்ணமி தொண்டு. இந்த சித்ரா பௌர்ணமிங்கிறது ரொம்ப முக்கியத்துவமான விழா, மலைக்கு ரொம்ப முக்கியத்துவமானது. அம்மா இங்கே சித்ரா பௌர்ணமியில் இங்கே குரு பூஜை போட்ட உடனே மழை கொடுத்து அந்த சித்ரா பௌர்ணமி ஆசீர்வாதத்தை பண்ணாங்க. இந்த வேள்விங்கிறது ரொம்ப மகத்துவமானது. அம்மா சொல்லியிருக்காங்க, வேள்வின்னா என்னன்னா பொதுவாக வேள்விங்கிறது வேட்டல் அப்படிங்கிற தமிழ் அர்த்தம், சுத்தமான தமிழ் சொல் வேள்வி. இந்த வேள்வியில் என்ன பொருள்னா வேட்டல், தெய்வத்தோட வேண்டுறது. அப்புறம் இன்னொரு பொருள் இருக்குது, விளைவு அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது, விருப்பம் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. இந்த வேள்வி செய்கிறப்போ மூலப்பொருளாகிய ஆதிபராசக்தி நம்ம ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்கள் உருவத்தில் அவதாரம் பண்ணி இந்த அற்புதமான வேள்வியை நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வேள்வி பண்ணுறப்போ நம்ம வேண்டுதல்களை அம்மா நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்குறாங்க. நம்மளோட ஊழ்வினையை தணிக்கிறாங்க, நம்ம நோயை தீர்க்கிறாங்க. நிறைய அற்புதங்களை இந்த முக்கியமானது மழை நமக்கு தர்றாங்க. இந்த வேள்வி நடக்கிறப்போ நிச்சயமாக அம்மா நமக்கு மழை தர்றாங்க. காவிரி பொய்த்தாலும் அவங்களுக்கு தொடர்ந்து நான் மழை மூலமாக மழை தந்து தஞ்சாவூர் மாவட்டத்தை காப்பேன் அப்படின்னு அம்மா சொல்லியிருக்காங்க. நாங்கள் ஒவ்வொரு சித்ரா பௌர்ணமியும் இங்கே வேள்வி பண்ணுறப்போ எங்கள் ஊரில் நிச்சயமாக அந்த விவசாயத்துக்கான தேவையான மழை அம்மா மழை மூலமாக தான் அந்த விவசாயத்துக்கான நீரை அம்மா கொடுக்குறாங்க. இந்த அனுபவம் வந்து நாங்கள் கண்கூட உணர்ந்திருக்கிறோம். அப்புறம் ஒவ்வொரு சித்ரா பௌர்ணமியும் இந்த வேள்வி செய்கிறது ரொம்ப புனிதமானது. இந்த வேள்வி செய்கிறது, இந்த இங்கே போட்டிருக்க சக்கரங்கள் யாக குண்டங்கள்லாம் வந்து எந்த வேதத்திலையும் சொல்லாத விஷயங்களும் அம்மா நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த வேள்வி யாக குண்டம் ஒவ்வொன்றுமே நம்ம கையால் செய்ய முடியும். இந்த யாகத்தை வந்து பக்கத்தில் நிற்கிறது கூட தகுதி இல்லாத எங்களையும் அம்மா கூப்பிட்டு சேர்த்து வச்சு இந்த யாகத்தை செய்கிறதுக்கும் இந்த சக்கரங்களை வரைகிறதுக்கும் அம்மா எங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இதை மூலப்பொருளாக வந்திருக்கிற ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்கள் அருவுருவ ஒளி வடிவ பேராற்றலாக விளங்குகின்ற நமது ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் அவதாரத்தால செஞ்சு கிடைச்ச நமக்கு மிகப்பெரிய பேர் இந்த பேர். இந்த சக்கரங்களெல்லாம் நாங்கள்லாம் பார்த்துருக்கவே கூட முடியாது, அது கிட்ட கிட்ட போக முடியாது. அந்த மாதிரி நிலைமையை மாற்றி அம்மா இந்த சக்கரங்களை வரைகிறதுக்கும் அந்த யாக குண்டம் கட்டுறதுக்கும் இந்த யாகம் செய்கிறதுக்கும் அற்புதமான வாய்ப்பை கொடுத்துருக்குறாங்க. அதை விட முக்கியமானது தமிழ் மந்திரங்கள். இந்த உலகத்திலே தோன்றின முதல் மொழி தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழியால் மந்திரம் சொன்னால் அதுக்கு எவ்வளவு ஆற்றல் இருக்குன்னு சொல்லி அம்மா நம்மளுக்கு உணர்த்திருக்கிறாங்க. இங்கே மந்திரம் படிக்கிறப்போ அவ்வளவு ஆற்றல் உள்ள இந்த மந்திரத்துக்கு. இந்த மந்திரம் படிக்க படிக்க நம்மளுக்கு நல்லது, நம்ம குடும்பத்துக்கு நல்லது. நம்மளோட மூதாதையர்கள்லாம் அவங்களோட ஆன்மா சாந்தி அடையுதுன்னு அம்மா சொல்லியிருக்காங்க. இங்கே யாகம் பண்ணுறப்போ நம்மளோட மூதாதையர்கள் ஆன்மாவெல்லாம் சாந்தி அடையுதுன்னு அம்மா சொல்லியிருக்காங்க. இந்த வேள்வியில் கலந்துக்கிறது அவ்வளவு பாக்கியமானது. நம்ம குழந்தை பேர் கிடைக்கும், திருமணம் நடக்கும், நம்ம வேண்டுதல்கள் அம்மா நிச்சயமாக நிறைவேற்றி தருவாங்க. ஒவ்வொருவரும் இந்த வேள்வியில் நிச்சயம் கட்டாயம் கலந்துக்கிட்டா அம்மாவை அருளை பெறல வேணும்னு சொல்லி உங்களை அன்பு வேண்டுகிறேன். நன்றி. ஓம் சக்தி.